என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் உங்களை காக்கிறவர். கர்த்தர் உங்கள் வலது பக்கத்திலே நிழலாயிருக்கிறார். இந்த ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறபடினால் இதுவரைக்கும் பெரிய தீங்குகளுக்கும் தீமைகளுக்கும் உங்களை மறைத்து காத்து கொண்டு வருகிறார். ஒரு சிறிய ஒரு வீடியோ ஒன்றை கடந்த நாட்களில் பார்த்தேன். ஒரு நதி ஓடி வருகிறது, அமைதலாய் ஓடி வருகிற ஒரு நதி. ஒரு பறவையானது தன் குஞ்சுகளோடு கூட அந்த தண்ணீரில் நீந்தி வருகிறது. அது கொஞ்ச நேரத்தில் அந்த தண்ணீர் கீழே விழுகிற விளிம்பண்டை வந்தவுடன் அது திகைத்து நிற்கிறது. அதற்குள் அதோடைய குஞ்சுகளில் ஒன்று அந்த தண்ணீருக்குள் சறுக்கி போய் கீழே போய்விட்டது. இந்த பறவை பார்க்கிறது, கீழே விழுந்து கிடக்கிற குஞ்சை காப்பாற்றுவதா இல்லை கூட இருக்கிற குஞ்சுகளுக்கு ஆதரவாக இருப்பதா யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது திடீரென்று அது ஒரு தீர்மானம் பண்ணியது. அதுவும் அந்த தண்ணீரில் குதித்து விட்டது. கூட வந்த அத்தனை குஞ்சுகளும் அந்த தாய்ப்பறவையோடு ஒன்றொன்றாய் தண்ணீருக்குள் விழுகிறது. கடைசியில் முதலில் விழுந்த அந்த குஞ்சோடு கூட இந்த தாய்ப்பறவை மற்ற குஞ்சுகள் இணைந்து விடுகிறது. இந்த சிறிய காணொளி என்னை சிந்திக்க வைத்தது. ஒரு தாய்ப்பறவையின் உள்ளம் தன் ஒரு குஞ்சுக்காக பரிதபிக்கிறது. இதே போலதான் தேவன் உங்களுக்காக பரிதபிக்கிறார். உலகத்தில் கோடிக்கணக்கான பிள்ளைகள் ஆண்டவருக்கு இருந்தாலும் உங்கள் ஒருவரை நீங்கள் மட்டும்தான் அவருக்கு பிள்ளை என்பது போல கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அந்த அன்பு உங்களை அரவணைக்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் தொன்னூற்று ஒன்று நான்கு. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமுமாகும். என்ன அழகான வார்த்தை. அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். ஒரு தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை மூடி மறைத்துக் கொள்வது போல ஒரு அன்பின் ஆண்டவர் தன் சிறகுகளால் உன்னை மூடுவாராம். அந்த சிறகுகளுக்குள் என்ன இருக்கிறது? மூன்று விதமான ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒன்று, அந்த குஞ்சுகளுக்கு கதகதப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆண்டவர் உங்கள் உணர்வுகளில் கூட சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு தேவன். கதகதப்பான ஒரு உணர்வை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ரெண்டு, அந்த சிறகுகளின் கீழாய் பாதுகாப்பு இருக்கிறது. ஆண்டவரும் உங்களை கட்டாயம் பாதுகாப்பார். நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த சூழ்நிலை மாறும், நிச்சயமாய் மாறும். ஏனெனில் அவர் தாய்ப்பறவையை போல சிறகுகளுக்குள் உங்களை மூடி வைத்திருக்கிறார். அவருக்குள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கிறது. மூன்று, அந்த சிறகுகள் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தாய்ப்பறவையின் அன்பை சொல்லுகிறது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வரட்டும், நீ பத்திரமாயிரு.
இந்த சிறகுகள் அன்பை சொல்லுகிறது, கதகதப்பான ஒரு உணர்வை கொடுக்கிறது, பாதுகாப்பை கொடுக்கிறது. ஆண்டவரும் அப்படித்தான். இன்றைக்கு அவர் தனது சிறகுகளால் உன்னை மூடி இருக்கிறார். அவருடைய செட்டைகளின் கீழே நீங்கள் அடைக்கலம் புகலாம். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாயிருக்கும். இந்த வார்த்தையை இன்றைக்கெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். அந்த ஆண்டவரின் அன்பிலும் அரவணைப்பிலும் அகமகிழுங்கள். இந்த நாள் நிச்சயமாகவே ஒரு வெற்றியின் நாள் உங்களுக்கு. உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். உன்னதமான தேவனே, பரலோக பிதாவே, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே அவர்களை மூடிக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய செட்டைகளின் கீழ் அவர்களை நீர் அடைக்கலமாய் வைத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, உம்முடைய அன்பை உணர உதவி செய்யுங்க. யாரும் எனக்கு இல்லை, என்னை விசாரிப்பார் யார் இருக்கிறார், எனக்கென்று யார் இருக்கிறார் என்று ஏங்குகிற பிள்ளைகளை உங்க சிறகுகளாலே மூடுங்கப்பா. உங்க செட்டைகளின் கீழே அவர்களை மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த நாளெல்லாம் ஒரு தாய்ப்பறவையை போல் அவர்களை நடத்த போறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்பு ஒரு தாய்ப்பறவையின் அன்பை விட மேலானது. இந்த நாளெல்லாம் உன்னை மூடி மறைத்து அருமையாய் நடத்துவார். அந்த அன்பிலே அகமகிழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.